மாதிரி அவருடைய குர்ஆன் பூராவும் பார்த்தீர்கள் என்றால் ஒவ்வொரு அத்தியாயத்திலும் பிஸ்மில்லா சொல்லித்தான் ஆரம்பிக்கப்பட்டிருக்கும். ஒவ்வொரு அத்தியாயத்திலும். நான் கூட என்னுடைய நூலிலே முன்னுரைக்கு முன்னால் பிஸ்மில்லா என்று எழுதிவிட்டுத்தான் முன்னுரை எழுதியிருக்கிறேன். கடைசியாக இன்ஷா அல்லாஹ் என்று தான் அந்த புத்தகத்தை முடித்திருக்கிறேன். பிஸ்மில்லா சொல்லிவிட்டு செய்வது என்பது ரொம்ப சிறந்த காரியம். பிஸ்மில்லா சொல்லிவிட்டு கொலை செய்ய போங்கள், வாள் எடுங்கள், அருவாளை எடுங்கள், கொலை செய்ய போங்கள், பிஸ்மில்லா சொல்லிவிட்டு கொலை செய்து விட முடியுமா உங்களால்? முடியாது. திருடுவது கொள்ளையடிப்பது என்று முடிவு செய்து கொண்டு போங்கள், பிஸ்மில்லா என்று சொல்லிவிட்டு பூட்டை உடையுங்கள், உங்களால் கொள்ளையடிக்க முடியுமா? உங்களுக்கு வேண்டிய காரியங்கள் சிறப்பாக நடைபெறுவதற்காக மட்டுமே பிஸ்மில்லா என்கின்ற கோட்பாடு வைக்கப்பட வைக்கப்படவில்லை. நீங்கள் செய்யக்கூடாத எல்லா செயல்களும் பிஸ்மில்லா சொல்லிவிட்டு செய்ய முனைவீர்களே ஆனால் அந்த செயல்கள் தடுக்கப்பட்டு உங்களை பாவக்குழியில் வீழ்த்தாது என்கின்ற அடிப்படையில் தான் பிஸ்மில்லாவை முன்னிலைப்படுத்துகிறார் நபிகள். ஆகவே உங்களுக்கு சொல்லுகிறேன், ரொம்ப முக்காட்டை நீக்கிவிட்டு நீங்கள் கொஞ்சுகின்ற போது கூட முஸ் பிஸ்மில்லா சொல்லிவிட்டு கொஞ்சினால் பிறக்கிற பிள்ளையை சைத்தான் தொடாது. அந்த நேரத்தில் உங்களுக்கு ஞாபகம் வர வேண்டும். அதுதான் சிக்கலே தவிர அவ்வளவு அவசரத்தில் ஞாபகம் வர வேண்டும். அப்படி இருக்குமானால் பிறக்கின்ற பிள்ளையை சைத்தான் தீண்டாது என்று குர்ஆன் சொல்லுகிறது. ஆகவே அல்லாவே நேரடியாக இறங்கி வந்து விதிமுறைகளை விதிப்பதும் ஒரு உம்மாவை கட்டமைப்பதும். ஆகவே நான் இதை ஒரு லாஜிக்கலாக நான் என்னுடைய சொற்பொழிவை உங்களை அமைத்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன். எது உங்களுடைய சமூகத்தின் மிகப்பெரிய சிறப்பு என்றால் எல்லா கட்டளைகளும் எந்த ஒன்றிலிருந்தும் நீங்கள் பிசக முடியாது. நீங்கள் எப்படி சிறுநீர் கழிக்க வேண்டும் என்பது வரையிலும் அல்லாஹ் சொல்லியிருக்கிறார். பழக்க வழக்கங்கள், பிஹேவியரியல் பிஹேவியரியல் பேட்டர்ன்ஸ். சீனனும் நீங்களும் ஒரே மாதிரி. நீங்களும் மகர் கொடுத்துத்தான் கல்யாணம் செய்ய வேண்டும், சீனனும் மகர் கொடுத்துத்தான் கல்யாணம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் இந்த மதம் உலகம் தழுவிய மதம் அல்லவா என்று கேட்கிறேன் நான். போகின்ற இடங்களின் போக்குகளுக்கு ஏற்ப தன்னுடைய மதத்தின் போக்குகளை மாற்றிக்கொள்ளாமல் எந்த ஊராக எந்த நாடாக எந்த இனமாக நீ இருந்தாலும் சரி, சீனனிலே ஒரு மாநிலம் நிறைய முஸ்லீம்கள் வாழ்கின்ற மாநிலம். அந்த மாநிலத்தில் இவர்களை திருத்துவதற்கு சீன அரசு ரொம்ப பாடுபடுகிறது. அது வல்லரசு. அது என்ன செய்கிறது என்றால் இவர்களை கொஞ்ச நாளைக்கு தூக்கி கொண்டு போய் வேறொரு சென்டர்களிலே வைத்து ரீஎஜுகேட் செய்வது என்று அதை சொல்லுகிறார்கள். இன்னும் வேறு, நீ ஏற்கனவே கற்பிக்கப்பட்ட முறை ச சரியில்லை, நான் உனக்கு சரியாக கற்பிக்கிறேன். சீன நாகரிகத்தை விட்டு, சீன தத்துவ நிலைகளை விட்டுவிட்டு நீ வெளியே போவது சரியில்லை என்று சொல்லி ரீஎஜுகேஷன் என்கின்ற முறையை வல்லமையான சீன அரசு கையாளுகிறது. ஆனால் அதற்கு அவர்கள் கட்டுப்படுவதில்லை என்பதுதான் அதனுடைய சிறப்பு. ஆக சீனனாக இருந்தாலும் சரி, நீங்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, உங்களுடைய நடத்தை கோலங்கள், பிஹேவியர் பிஹேவியரியல் பேட்டர்ன்ஸ் மாற்றமே மாற்றத்திற்குள்ளாவதில்லை. அப்புறம் உங்களை பிடித்து அந்த சட்டத்தை போடுகிறேன், இந்த சட்டத்தை போடுகிறேன் என்று சொன்னால் அது சீனனுக்கும் போட முடியாது, உங்களுக்கும் போட முடியாது, இந்தோனேசியக்காரனுக்கும் போட முடியாது, சிங்கள முஸ்லீமுக்கும் போட முடியாது. Civil laws, criminal laws are same for all. Anthony கொலை செய்தாலும், அப்துல்லா கொலை செய்தாலும், ஆறுமுகம் கொலை செய்தாலும் தூக்கு தண்டனை தான். ஆனால் உரிமை சட்டங்கள் என்று சொல்லப்படுகின்ற சிவில் சட்டங்கள், நபிகள் எந்த முறையை இவர்களுக்கு வகுத்து கொடுத்திருக்கிறாரோ அதற்கேற்ற முறையைத்தான் இவர்கள் கடைபிடிக்க முடியுமே தவிர, நீ ஒரு சட்டத்தை போட்டு இந்த வழியாக இதை கடைபிடிக்க வேண்டும் என்று சொன்னால் அது நடக்கக்கூடிய காரியமில்லை. நான் சொன்னேன், சீனனும் மகர் கொடுத்து தான் திருமணம் செய்கிறான், நம்முடைய அக்பர் அலி வீட்டிலும் மகர் கொடுத்து தான் திருமணம் செய்கிறார்கள், ஒரு மாறுபாடும் கிடையாது என்று சொன்னால் எந்த ஒன்றிலும் விலகல் என்பது இஸ்லாத்தில் கிடையாது. அப்புறம் நீ மகரை ஜீவனாம்சமாக மாற்ற முயலுகிறாய் என்று சொன்னால், உன்னுடைய தீர்ப்புகள் ஜீவனாம்சத்திற்கு இசைவாக நிற்கின்றன என்று சொன்னால், நீ இஸ்லாத்தின் தடத்திலிருந்து அவர்களை மாற்றுவதற்கு முயலுகிறாய். அதை எதிர்த்து இவர்கள் போராட வேண்டிய கட்டத்திற்கு அவர்களை கொண்டு வருகிறார்கள். நான் சொல்லுகிறேன், முத்தலாக் என்கின்ற முறை, தலாக் சொல்வதை அல்லாஹ் ரொம்ப கடைசியாக கேட்க விரும்புகின்ற ரொம்ப கசப்பான சொல் தலாக் தான் என்று குர்ஆன் சொல்லுகிறது. ஆனாலும் வேறு வழி இல்லாமல் ரெண்டு பேரும் சேர்ந்திருக்க முடியாத நிலை ஏற்படுமானால் சரி நீங்கள் பிரிந்து போங்கள் என்று சொல்லி அதற்கு ஒரு முறையை வைத்தார். தலாக் ஒரு முறை சொல்ல வேண்டும், பிறகு இடைவெளி விட்டு இன்னொரு காலம், இடைவெளி விட்டு இன்னொரு காலம், பிறகு இத்தாத் காலம், அவள் கருவுற்றிருக்கிறாளா என்றெல்லாம் அறிந்து, அவள் கருவுற்றிருந்தால் ஓராண்டு காலத்திற்கு அந்த முத்தலாக் முறையே தள்ளி போட்டு இவ்வளவு விவரங்கள் குர்ஆனிலே இருக்கின்றன. அது அல்லாமல் எவனோ ஒரு முட்டாள் அல்லது அங்கிருந்து இங்கே வந்து ஒரு ஹைதராபாத்தில் பெண்ணை மணந்து கொண்டு போகின்றவன் இன்ஸ்டன்ட் தலாக் என்று சொல்லி தலாக் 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 என்று அடுத்தடுத்து சொல்லி அது சட்டமாக ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற நிலை இருக்கிறது என்று சொல்லி இந்திய அரசாங்கம் அதற்கு எதிராக ஒரு சட்டத்தினை, ஒரு தண்டனையை வழங்கி வழங்கியிருக்கிறது. அடுத்தடுத்து இன்ஸ்டன்ட் தலாக், அடுத்தடுத்து தலாக் சொல்லிவிடுவார்களே. ஆனால் நியாயமாக கேட்கிறேன், அந்த அரசுக்கு சட்டம் செய்து கொடுத்த முட்டாள்களை பார்த்து கேட்கிறேன். அவனையே மந்திரிகளாக செய்கிறார்கள். எல்லா அரசாங்கங்களுக்கும் பின்னால் ஒரு முட்டாள் கூட்டம் இருக்கும். அது அறிவாளிகள் கூட்டமாக இருந்தால் நாடு விளங்கும், அது முட்டாள்கள் கூட்டமாக இருந்தால் நாடு சீப்படும். இதுதான் தன்மை. அவன் என்ன சொல்ல வேண்டும்? தலாக் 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 என்று சொன்னான். தலாக்கை இடைவெளி விட்டு சொல்வதனுடைய நோக்கம், இடைவெளியில் அவன் மறுபரிசீலனை செய்வதற்கு வாய்ப்பு ஏற்படும். ரெண்டு முறை தலாக் சொன்னாலும் தலாக் செல்லுபடியாகாது. மூன்றாவது முறை சொல்லிவிட்டால் தலாக்கை நீங்கள் முறிக்க முடியாது. எவ்வளவு கடுமையாக இருக்கிறது பாருங்கள். ரெண்டு முறை நீங்கள் சொல்லி மூன்றாவது முறை சொல்லாமலே போய்விட்டால் தலாக் என்பது நடைமுறைக்கு வராது. நீங்கள் மூன்றாவது முறை சொல்லிவிட்டால் பிறகு உலகம் பூராவும் இருக்கிறவர்கள் உங்களோடு ஒன்று சேர்ந்து நின்றாலும் அந்த தலாக் முறிவு என்பது முறிவு தான். ரொம்ப தீர்மானமாக சொல்கிறார் நபிகள். அப்படி சொல்வதற்கு மிகப்பெரிய காரணம், நீக்கு போக்கு இல்லாமல் தலாக் சொல்கின்ற முறையை ஒழிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் சொல்லுகிறார். அப்படி மூன்று முறை சொல்லிவிட்டு பிறகு மீண்டும் ஒரு மனிதன், எனக்கு தெரிந்த ஒரு கதை, அதை நான் படமாக எடுக்க வேண்டும் என்று ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பால் முன்னால் நினைத்து உங்களுடைய புத்தகத்தை நான் எழுதுவதை பதிப்பகத்துக்காரர் எப்படி என்னை மிரட்டினாரோ அதுபோல் எல்லாரும் சேர்ந்து மிரட்டி அந்த படத்தை எடுக்க விடாமல் செய்து விட்டார்கள். ரொம்ப அருமையான கதை. திருநெல்வேலி பக்கத்தில் ரொம்ப அழகிய பெண், நூர்ஜஹானை போல மும்தாஜை போல ரொம்ப அழகான பெண். அந்த பெண் ரொம்ப ஏழை குடும்பத்தில் பிறந்தவள். ஒரு பணக்கார வீட்டு மகன் அவளையே மணக்க வேண்டும் என்று தன் தந்தையிடம் சொன்னான். நமக்கும் அதுக்கும் பொருந்தாதுடா, அவ வேற நம்ம வேற, நம்ம தகுதிக்கு தகுந்த இடத்தில் பெண் கொள்ளலாம் என்று சொல்லி தந்தை சொன்னார். இவன் கேட்கவில்லை. நீ அவளை எனக்கு மணம் செய்து வைக்கவில்லை என்றால் நான் கயிற்றிலே தொங்கி விடுவேன் என்று அச்சுறுத்தினான். ஒரே மகன். சரி என்று சொல்லி இவர் அந்த பெண்ணின் தகப்பனிடம் போய், உன்னுடைய மகளை என்னுடைய மகனுக்கு திருமணம் செய்ததா என்று சொல்லி கேட்டார். இவ்வளவு பெரிய இடத்தில் இவ்வளவு பெரிய கோடீஸ்வரன் நம்முடைய மகளை மணம் செய்து தர சொல்லி கேட்கிறானே என்று அந்த தகப்பனார் மிரண்டு விட்டார். பிறகு சொல்லியிருக்கிறார், இல்லை, நான் என் மகளை ஒரு வார்த்தை நேரடியாக நீங்களே கேளுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். அம்மா, உன்னை ராணி மாதிரி வைத்துக் கொள்வோம். நீ பிறந்ததிலிருந்து இன்று வரையிலும் துன்பத்தை தவிர வேறு எதையும் அனுபவிக்கவில்லை. ராணியாக எங்கள் வீட்டில் வாழலாம், என் மகனை மணந்து கொள் என்று இவர் நேரடியாக சொன்னார். சரி என்று சொல்லி இன்ஷா அல்லாஹ் என்று அவள் ஏற்றுக்கொண்டாள். திருமணம் நடந்தது. அவனும் இவளோடு ரொம்ப விருப்பமாக இருந்தான். கொஞ்ச நாள் சென்ற பிறகு அவள் வெளியே போனால், குப்பை கொட்ட போனால், இல்லை தன் தகப்பன் வீட்டுக்கு போனால், எதற்கு போனாலும் இவன் பின்னாடியே வருவான். வழியில் இவள் யாரையும் பார்க்கிறாளா, எவனோடும் இவளுக்கு உறவு இருக்கிறதா என்று சொல்லி அவன் ஒரு பெரிய சந்தேக பிராணி.
இவள் எப்படி இல்லை, இவளை பார்க்காமல் உலகத்தில் எவனால் இருக்க முடியும், அல்லது இவள் எப்படி சரியாக நடந்து கொள்ள முடியும் என்கின்ற எண்ணம் அவனுக்கு ஓங்கிவிட்டது. தகப்பன் வீட்டுக்கு கூட போக முடியாதபடி கட்டாயப்படுத்தி விட்டான். இத்தகைய நிலை ஏற்படுகின்ற போது ரொம்ப நொந்து போனாள் அந்த பெண். கடைசியாக ஒரு முறை தகப்பனுக்கு உடல் நலம் இல்லை என்று பார்ப்பதற்காக போகிறாள். நீ எவனை பார்ப்பதற்காக போனாய் என்று இவன் கேட்கிறான். சரி, இனிமேல் உனக்கும் எனக்கும் உறவு கிடையாது என்று தலாக் என்பதை முறைப்படி சொல்லி அவளை வீட்டுக்கு அனுப்பிவிட்டான். அவள் இவன் தலாக் சொல்லுகிற போது வாயை பொத்துகிறாள். சொல்லாதீர்கள், அது நல்ல வார்த்தை இல்லை, சொல்ல வேண்டாம், நான் உங்களோடு வாழ்வதற்காக அல்லாஹ் படைத்திருக்கிறான், சொல்லாதீர்கள் சொல்லாதீர்கள் என்று வாயை பொத்துகிறாள். தள்ளி விட்டு விட்டு அவன் சொல்லுகிறான். பிறகு மூன்று முறை சொல்லி முடித்து விட்டான். தலாக் நிறைவு நடைமுறைக்கு வந்துவிட்டது. இவள் த தகப்பன் வீட்டுக்கு போய்விட்டாள். தகப்பன் வீட்டுக்கு போனதற்கு பிறகு கொஞ்ச காலம் கழித்து அவளை தேடுகிறது இவனுக்கு. ஆகா, இவள் இல்லாமல் நம்மால் வாழ முடியாது என்று சொல்லி மீண்டும் இவன் போய் அந்த பெண்ணிடம், நீ என்னோடு மறுபடியும் வந்து வாழ் என்று சொல்லுகிறான். அவள் தகப்பனாரிடம் சொல்லுகிறான். தகப்பனார் சொல்லிவிட்டார், அது அவள் செய்ய வேண்டிய முடிவு என்று. அவள் ஒன்று சொன்னால் மார்க்கத்தை ரொம்ப தெளிவாக படித்தவள் அவள். அதனால் சொன்னால், நான் உன் வாயை பொத்தினேன், சொல்லாதே என்று சொன்னேன், கேட்கவில்லை, என்னை பிடித்து தள்ளி விட்டு விட்டு நீ சொன்னாய் மூன்றாவது முறையாக. ஆகவே நம்முடைய நபிகளின் மார்க்கம், நம்முடைய அல்லாவின் மார்க்கம் எனக்கு சொல்லியிருக்கின்ற செய்தி, ஒரு முறை முறிவு வந்துவிட்டால், இதை அமித்ஷா நாடாளுமன்றத்திலே பேசிய காரணத்தினாலே இதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். நாடாளுமன்றத்தில் இதை நக்கல் செய்து பேசுகிறார் நம்முடைய நபி, நம்முடைய அமித்ஷா. இவள் சொல்லுகிறாள், நம்முடைய மார்க்கம் சொல்லுகிறது, ஒரு முறை முத்தலாக் சொல்லி அது நிறைவுக்கு வந்துவிட்டால் அதற்கு பிறகு அந்த பெண் மீண்டும் அவனோடு வாழ வேண்டும் என்று நினைத்தால் வாழ முடியாது. அவள் வேறொருவனை மணந்து அதற்கு பிறகு அவன் தலாக் சொல்லி மீண்டும் வந்துதான் மணம் செய்து கொள்ள முடியுமே தவிர நேரடியாக உன்னோடு நான் வந்து மறுபடியும் வாழ்வதை நம்முடைய மார்க்கம் அனுமதிக்கவில்லை என்று சொல்லுகிறாள். இதற்கு நிக்கா அலைலா என்று நம்முடைய இஸ்லாத்தில் பெயர். இந்த வார்த்தையை சொல்லி நபி அமித்ஷா சொல்லுகிறார். இதில் என்ன, இந்த முகமது நபிக்கு என்ன இதில் பெரிய வருத்தம்? பாராளுமன்றத்தில் அவர் பேசிய பேச்சு ஏதோ தவறுதலாக சொல்லிவிட்டான், மீண்டும் அவளை வைத்து கொள்ள விரும்புகிறான். சரி, அவனுடைய பெண்டாட்டியாக இருந்தவள் தானே, வந்து வாழ்ந்து விட்டு போகட்டுமே, இதெல்லாம் ஒரு மார்க்கம், இதெல்லாம் ஒரு சட்டம், இதை நாங்கள் மாற்றி அமைக்க வேண்டும் என்று நினைத்தால் நீங்களெல்லாம் கூச்சலிடுகிறீர்கள் என்று அமித்ஷா சில ஆண்டுகளுக்கு முன்பு சொன்னார்.
எதற்காக அப்படி சொல்லியிருப்பார் நபிகள்? இஸ்லாம் எதற்காக நிக்கா ஹலாயிலாவை வலியுறுத்தும்? நான் பல சமயம் யோசிப்பேன். ஒரே ஒரு காரணம்தான் இருக்க வேண்டும். நீ நினைத்தபடி தலாக் சொல்லுகின்ற முறையை இஸ்லாம் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவளை இழந்து விட்டால் அந்த இழப்பு நிரந்தர இழப்பாகவே போய்விடக்கூடும். திரும்ப அவனும் தலாக் சொல்லி உன்னிடம் வந்து வாழ்வாளா, அல்லது அவனை வைத்து கொள்ள விரும்பி இவளும் அவனோடு வாழ வேண்டும் என்று விரும்பி திரும்ப அவள் வராத நிலை ஏற்படுமா? ஆகவே இத்தகைய பேரிழப்பாக நீ தலாக் சொல்வதின் மூலம் ஏற்பட்டுவிடக்கூடும் என்கின்ற காரணத்தினால் தலாக் சொல்வதை ஒரு முறை, இருமுறை, நூறு முறை, ஆயிரம் முறை, பத்தாயிரம் முறை, கோடி முறை யோசி. அவளை நிலையா நிலையாக இழந்துவிடக்கூடிய நிலைமை ஏற்படும் என்பதற்காக ஒரு அச்சுறுத்தலாகத்தான் இஸ்லாம் நிக்கா ஹலைலாவை சொல்லுகிறது. இந்த அமித்ஷாவுக்கு புரிந்தது நபிகளுக்கு தெரியாதா என்று கேட்கிறேன். மிக எளிதாக தலாக் சொல்லலாம் என்கின்ற அமைப்பை ஏற்படுத்தி வைத்திருக்கிற ஒரு மார்க்கம் அந்த தலாக் சொல்வதற்கு அஞ்ச வேண்டும் என்கின்ற நிலையையும் ஏற்படுத்தி வைத்திருக்கிறது. இப்படி எத்தனையோ சங்கதிகள் இஸ்லாத்திலே ஒவ்வொன்றையும் ஊடுருவி பார்த்தால் எவ்வளவோ செய்திகளெல்லாம் தெரிய வரும். இவ்வளவு பெரிய நபிகள் இறந்தார் பாருங்கள். இறந்த அன்று அபுபக்கர் வெளியே வந்து அந்த கூட்டத்தில் நின்று கொண்டு, எவ்வளவு புகழுக்குரியவர், எவ்வளவு பெருமைக்குரியவர், அவர் இறந்து போய்விட்டார். ஒரு ஸ்டூலை போட்டுக்கொண்டு நம்முடைய அபுபக்கர், ஆயிஷாவினுடைய தந்தை, அவர்தான் முதல் சீடர், கதீஜாவுக்கு பின்பு இஸ்லாமியரானவர். அவர் அந்த நாற்காலியில் ஏறி நின்று கொண்டு என்னவெல்லாம் சொல்ல வேண்டும், என்னவெல்லாம் சொல்ல வேண்டும். நபிகளினுடைய பிறப்பு இந்த உலகத்தின் போக்கில் எப்படி ஒரு அதிர்வை ஏற்படுத்தி மாற்றி அமைத்தது என்றெல்லாம் பேச வேண்டிய நேரம் அதுதான். நம்முடைய தலைவர்கள் இறக்கின்ற போது அவர்களுடைய அவர்களுக்கு புகழ் மாலைகள் சூட்டப்படுகின்றன. ஆனால் நபிகள் இறந்து விட்டார் என்ற செய்தியை அபூபக்கர் மக்களுக்கு சொல்வதற்காக வருகிறார். ஒரு நாற்காலியின் மீது ஏறி நின்று கொண்டு மூன்று வரியில் அந்த செய்தியை சொல்லுகிறார். முகமது சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் எல்லாம் இல்லை, முகமது இறந்து விட்டார், அல்லாஹ் இறப்பதில்லை, அவனே வணக்கத்திற்குரியவன். மூன்று வரியோடு இறங்கிவிட்டார். மூன்று வரியோடு முகமது இறந்து விட்டார். அடுத்த வார்த்தை, இவன் முகமதுவை கடவுளாக்க முனைவான். ஆகவே அடுத்த இயலாமை ஒன்று சொல்லப்படுகிறது. இல் அல்லாஹ் இறப்பற்றவன். முகமது நபி இறக்கிறாரே, ஏனென்றால் அவர் மனிதன், ஆகவே இறந்தார். அல்லாஹ் இறைவன், அவன் இறக்க மாட்டான். ஆகவே நபிகளை விட பேராளனவன். ஆகவே நபிகள் வணக்கத்திற்குரியவர் இல்லை, அல்லாஹ் தான் வணக்கத்திற்குரியவன் என்கின்ற இவ்வளவு பெரிய வேறுபாட்டை மூன்று வரியில் எவ்வளவு அழகாக அபூபக்கர் சொல்லுகிறார் என்பதை பாருங்கள்.
இன்றைக்கு புகழை விட்டுவிட்டால் இவரை கடவுளாக்காமல் விடமாட்டார்கள் என்பதற்காகத்தான் அவ்வளவு கடுமையாக முகமது நபியை சாதாரண மனுஷன், சாதாரண ஒரு அபூபக்கர் செத்துவிட்ட செய்தியை போலவா முகமது நபிகளுடைய சாவை சொல்வது? மனதை கல்லாக்கி கொண்டு அபூபக்கர் அப்படி சொன்னதற்கு காரணம், அடுத்த நிலை அல்லாவின் மீதுதான் அவனுக்கு பிடிப்பிருக்க வேண்டுமே தவிர, என்னதான் இருந்தாலும், எவ்வளவு சிறப்பாக இருந்தாலும், சல்லல்லாஹு அலைஹி வசல்லமாக இருந்தாலும், நபிகள் நாயகமாக இருந்தாலும் அவர் மனிதன், அல்லாவிடமிருந்து பெற்று இந்த உலகத்திற்கு எல்லாவற்றையும் சொன்னவர். ஆகவே இவரை கடவுளாக ஆக்கிவிட்டால் கடைசியில் கடவுளிடம் இருந்த இருந்து இறங்கிய வைகு வைகிகளெல்லாம் ஒன்றுமில்லாமல் போய்விடும் என்கின்ற அச்சத்தின் காரணமாக வெகு எளிமையாக அந்த செய்தி தெரிவிக்கப்படுகிறது. இவையெல்லாம் ரொம்ப தீர்மானமான மதம் இது. அதெல்லாம் எந்த ஒன்றிலும் ஒரு சின்ன அசைவு கூட இருப்பதில்லை. நபிகள் காலத்திலே அவர் வாழ்ந்த முறையை ஹதீஸ் என்ற பெயராலே எழுதத் தொடங்கினார்கள். ஒரு கட்டத்திலே கோபம் வந்து விட்டது நபிகளுக்கு. அல்லாஹ் சொன்னது எது, நான் பேசியது எது என்று வேறுபாடு தெரியாமல் போய்விடும், ஹதீஸ் எழுதுவதை நிறுத்தி விடுங்கள் என்று சொல்லிவிட்டார். தான் உயிரோடு இருக்கின்ற காலம் வரையிலும் அந்த ஹதீஸ்கள், அவருடைய வாழ்க்கை முறை பதிவு செய்யப்படவில்லை. ஏனென்றால் அல்லாஹ்வினுடைய பதிவுகளோடு இந்த பதிவுகள் குழப்பத்தை ஏற்படுத்திவிடும் என்று கருதிய காரணத்தினால் ஹதீஸ்களை எல்லாம் நிறுத்தி வைத்து விட்டார். பின்னால் ஆயிஷா போன்றவர்கள், பெரிய மார்க்க அறிஞர்கள், நபிகளோடு பழகியவர்களெல்லாம் அந்த வாழ்க்கை முறையை சொல்லித்தான் அந்த பதிவு இப்பொழுது நமக்கு கிடைக்கிறது. ஆகவே எல்லாவற்றிலும் ஒரு மாறுபட்ட போக்குடைய ஒரு மதம், இறுக்கமான மதம், எந்த ஒன்றிலும் விலகலை அனுமதிக்காத மதம், உலகந்தழுவிய மதம். உலகம் முழுவதும் இருக்கின்றவனுடைய நாகரிகம், மொழி, இனம், பண்பாடு எதுவாக இருந்தாலும் அவன் ஒரு முஸ்லீமாக இருந்தால் இந்த கட்டுக்குள்ளே தான் இருக்க வேண்டும். ஷரத் சட்டம் அதற்குள்ளே தான் இருக்க வேண்டும், விலகவெல்லாம் முடியாது.